ஓ நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி கும்பராசி. சுட்சம ரகசியங்கள் அதிக நிறைந்த ராசி, ராஜயோகங்கள் உள்ள அருமையான ராசி இந்த கும்பராசி. இந்த கும்பராசி உள்ள நட்சத்திரம் சதயம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் ராகு பிளஸ் சனி இந்த காம்பினேஷன் உள்ள சதய நட்சத்திரம் தேவலோக ரகசிய நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருபத்தி நான்காவது நட்சத்திரமாக வரும் சுக்கிர பகவான் ஹர்லாசி பெற்ற அருமையான நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் அனைவருக்கும் விருப்பமானவராக இருப்பார்கள். கர்ம நோய்கள் என்று இல்ல இல்லாமல் சாதாரண நோய் உடையவராக இருப்பார்கள். புத்திசாலியாக இருப்பார்கள். வலுவான கைகால்களை உடையவர்கள், அழகர்களாய் இருப்பார்கள். பொய் பேசாதவர், அரசர்களால் விரும்பப்படுவராய் இருப்பான். கல்விமானாய் இருப்பான். வீரமுடையவனாய் இருப்பான். பெண்களால் விரும்பப்படும் மன்னவனாய் இருப்பான். நீரில் விளையாட ஆசையுள்ளவனாக இருப்பான். பகைவரை வெற்றி கொள்ளும் பராக்கிரமம் படைத்தவன். செல்வ செழிப்பு மிக்கவனாய் இருப்பான். வழக்கறிஞராக இருப்பான். பகைவரை வெற்றி கொள்பவராக இருப்பான். எதற்கும் கட்டுப்படாதவனாய் இருப்பான். சூதாட்டத்தில் விருப்பம் உடையவனாய் இருப்பான். பிராமணர்கள் மீது விருப்பம் கொண்டவனாய் இருப்பான். எதையும் போராடி வெற்றி கொள்ளும் குணங்களை கொண்டவர். வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று சம்பாதிக்கும் ராஜயோகத்தை பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். இவருடைய அதிர்ஷ்ட குறியீடு என்று வட்டம். வட்டம் என்று சொல்லக்கூடிய வட்ட வடிவமான பாத்திரங்கள், வட்ட வடிவமான பொருள் இவருக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்ணமாக இருக்கின்றது. இவருடைய அதிர்ஷ்ட தெய்வமாக மிருத்யுஞ்சயேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானை இவர்கள் வழிபட மரண பயம் நீங்கும், நீண்ட ஆயுள் கிடைத்து பூமியில் வாழ்வாங்கு வாழ் ராஜயோகம் பெறுவார்கள். இவருடைய அதிர்ஷ்ட விலங்காக குதிரை வருகின்றது. இந்த குதிரையை அதுவும் கும்ப வீட்டில் வரும் குதிரை கருப்பு சனி பகவான் வீட்டில் இருப்பதால் இந்த ராகு கருப்பு குதிரையாக இவருடைய தொழில்ஸ்தானம், இவருடைய வீடு, இவருடைய வாகனம் என்று சொல்லக்கூடிய கருப்பு குதிரையை இவர்கள் கீச்சைனா வைத்துக் கொள்ளலாம். கருப்பு குதிரை சொல்லக்கூடிய ஒரு படத்தை வைத்து வச்சு கருப்பு சிலையை வீட்டில் வைத்து வழங்கும் பொழுது ராஜயோகம் ஏற்படும். இவருடைய அதிர்ஷ்ட பறவைகள் செம்போத்து இரு பறவையும் மேலும் அண்டங்காக்காவும் ஏற்ப எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இந்த அண்டங்காக்காவை உணவிட்டு வழங்கலாம். செம்போத்து பறவையை கூறு ஜட்ஜ் பண்ணி இவருடைய போன் டேப்பில் வைத்துக் கொள்ளலாம். யோகம் வெறுத்தடைஞ்சு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோக கிழமைகள் இருக்கும். அந்த நட்சத்திரங்கள் ஆயிரம் பூக்கள் நூறு என்று சொல்லப்படுகிற ஒரு வட்ட வடிவமான நூறு அல்லது நூறு பூக்கள் நட்சத்திரங்களை போல் இவர்கள் இருப்பார்கள். அதிர்ஷ்ட மரமாக கருங்காலி மரமும் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. மேலும் இந்த கருங்காலி மரத்தோடு கடம்ப மரமும் எடுத்துக்கொள்ளப்படுகிறது.
இந்த கடம்ப மரத்தை முடிந்தால் இவர்கள் நீர் ஊற்றி வளர்க்கலாம், நட்டு வளர்க்கலாம். அதற்கு இல்லை அதில் சிறு குச்சிகளை வீட்டில் கொண்டு வந்து தொட்டு தொட்டு வணங்கும் பொழுது யோகம் வெறுத்தடைஞ்சு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் கிடைக்கும். இவருடைய அதிர்ஷ்ட சித்தரை என்று நாம் பார்க்கும் பொழுது சட்டைநாதரே இவர்களுக்கு அதிர்ஷ்ட சித்தராக வருகின்றார். இந்த சட்டைநாதரை பிடித்து கொண்டு அவருக்கு வெற்றி திருமந்திரத்தை எவர் ஒருவர் இந்த சதய நட்சத்திரக்காரர்கள் இருபத்தி ஓரு முறை தினந்தோறும் சொல்லி மந்திரம் சொல்லி வழிபடுகிறார். அவர்கள் வாழ்க்கையில் எண்ணிலா செல்வ யோகம் பட்டு கோடீஸ்வரனாவது உண்மை. இதோ அவருக்கான மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் ருங் ஸ்ரீம் சௌம் ஸ்ரீ சட்டைநாதரே நம. ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் ருங் ஸ்ரீம் சௌம் ஸ்ரீ சட்டைநாதரே நம என்று ராகு பிளஸ் சனி காம்பினேஷன் உள்ள இவர்கள் இந்த சட்டைநாதரை வழிபடும் போது சட்டைநாதர் கைகளை பிடித்து கொண்டு வாழ்வின் உயர்நிலைக்கு சொல்லக்கூடிய அடுத்த யோக தனயோக பதவிகளையும் ராஜாங்க பதவிகளை தந்து இவரை கோடீஸ்வரனாக்குவதே நிதர்சனமான உண்மை என்று சொல்லப்படுகிறது. இவருடைய அதிர்ஷ்ட மிருகமாக இந்த குதிரையை வைக்கலாம், குதிரை படத்தை வைக்கலாம். இவர்கள் வைக்கும் பொழுது யோகம் வெறுத்தடைஞ்சு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜ யோகங்கள் ஏற்படும். மேலும் இவர்களை வீட்டில் துளசி வளர்க்கலாம். மேலும் இவர்கள் துவதிபை என்று சொல்லும் பொழுது சாம்பிராணி வெண்கடுகு குங்கிலியம் இவர்களை போற்றும் சாம்பத்தி ச சாம்பலினாவி சோம்பினாவி பழவை பாம்பின் ஆவிகளை இவர்களை விட்டு ஓடி சந்தோஷத்தின் ஆவி இவர்களை தேடி வந்த வண்ணம் இவர்களை இருக்கும். மேலும் இவர்கள் ஆகாயம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதம் இருப்பனா இவர்கள் ஆகாய மார்க்கத்தில் அடிக்கடி பார்ப்பதும் ஆகாயத்தை நோக்கி பார்ப்பதும் ஆகாயத்தில் இவர்களுடைய எண்ணங்களை எழுதி பார்ப்பதும் யோகத்தை தரும். ஆகாயமான ஊஞ்சல் போட்டு ஆடலாம். ஊஞ்சலில் உல்லாசமாக இவர்கள் ஆடும்போது இவருடைய எண்ணங்கள் அபிலாசைகள் தீர்க்கப்படும். மேலும் இவருடைய சந்தோஷமான மனநிறைவு ஏற்பட்டு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோகங்கள் கிடைக்கும். மேலும் இவர்கள் புளூ கிரீன் என்று சொல்லக்கூடிய கலரையும் கருப்பு பிளஸ் கலரையும் அதிர்ஷ்டமாக பயன்படுத்தி கொள்ளலாம். உணவு என்று பார்க்கும்போது இடியப்பம் சேமியாவை சாப்பிடலாம். இந்த பிறந்த நாள் நட்சத்திர பிறந்தநாள் இடியப்பத்தையும் இந்த சேமியா உணவுகளையும் மற்றவர்களுக்கு தானமாக கொடுத்து இவர்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வ யோகம் பெற்றுக் கொள்ளலாம். இவருடைய அதிர்ஷ்ட பூக்களால் நீலோற்பவம் என்று அதிர்ஷ்ட மலர் வருகின்றது. இந்த நீலோற்பவத்திலே சங்கடம் இருக்கும் சனி பகவானுக்கு வழிபட்டு கருங்குலை மலரையும் வழிபட்டு யோகத்தை பெற்றுக் கொள்ளலாம். ராகுவும் சனியும் சேர்ந்திருப்ப இவர்கள் பணவரவில் எண்ணிலா செல்வாக்கு யோகம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் வருடம் ஒரு முறை திருந அவரிடம் ஒரு முறை திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் சேத்திரம் சென்று அங்குள்ள நலதீர்த்தத்தை நீடாடி இவர்கள் கருங்கோலை மலர்களா அப்பன் சனீஸ்வர பகவானை மனதார நினைத்து இந்த துதியை இருபத்தி ஒரு முறை சொல்லி வரும்போது இவர்கள் வாழ்க்கையில் எண்ணிலா செல்வ யோகம் கிடைக்கும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாகா நீரையில் சச்சரவின்றி சாகா நீரையில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா என்று மனதார பானுமைந்தனை இவர்கள் வழிபட்டு பொழுது வாழ்க்கையில் எண்ணிலா யோகம் கிடைத்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய பதவி யோகம் தனயோகம் கிடைக்கும். மேலும் இவருடைய அதிர்ஷ்ட அதிதேவதையா துர்காதேவியையும் யமதர்மராஜாவையும் வழிபடலாம். இவர் யமதர்மராஜாவை இவருடைய போன டீப்பில் வைத்துக் கொள்ள இவருடைய பார்த்து வர இவருக்கு ஆயுள் காலம் நீடிப்பது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்ட காலம் நீட்டி பூமியில் ராஜ யோகராய் வாழக்கூடிய ராஜ யோகங்களும் ராஜயோக பதவிகளும் கிடைக்கும். இவர்கள் இந்த சதய நட்சத்திரம் ராகு நட்சத்திரம் பிறப்பதால் இவர்கள் ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். மேலும் இவர்கள் கன்சல்டண்டான ஆலோசகரான ஏஜென்சியாக இருந்து மற்றவருக்கு வழிநடத்தலாம் ஒழிய இவர்கள் முதலீடு பண்ணுவதை இந்த ஷேர் மார்க்கெட்டில் இவர்கள் ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். நெட்வொர்க்காக இவர் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அது விரைவில் துரிதமாக வளர்ந்தடைஞ்சு உயர்நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோகங்கள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். மேலும் இவர்கள் அதிர்ஷ்ட மலரான மந்தார மலரை எனப்ப சனீஸ்வர பகவானுக்கும் யமதர்மராஜாவுக்கும் இவர் வழிபட்டு வரும் பொழுது யோகம் கிடைக்கும். இவருடைய அதிர்ஷ்ட கல்லா கோமேத கல் என்று அதிர்ஷ்ட கல்லை பாம்பு விரல் அல்லது மோதிர விரலை இவர் எப்பொழுதும் போட்டிருக்க இவர்கள் தோல்வி இல்லாமல் தடைகள் இல்லாமல் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் செல்வ கிடைத்து கோடீஸ்வர யோகம் விரைவில் கிடைக்கும். மேலும் இவருடைய அதிர்ஷ்ட கோயிலாக நாகை மாவட்டத்தில் நன்னிலத்திலிருந்து செல்லும் வழியில் உள்ள திருப்புகழூர் ஸ்ரீ அக்னிபுரீஸ்வரரை சென்று வழிபட்டு வரலாம். இவர்கள் சித்திரையில் திருவிழா நடக்கும் பொழுது வழிபட்டு வரும்போது யோகம் இன்னும் கிடைக்கும். இவர் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் இந்த அக்னீஸ்வரர் புரீஸ்வரர் இவர்களுக்கு தருவது நிதர்சனமான உண்மை. இதை இவர்கள் அடிக்கடி சென்று வழிபட்டு இந்த அக்னீஸ்வரீஸ்வரருடைய யோகத்தை பெற்று இவர்கள் வாழ்க்கையில் ராஜயோகத்தை பெறுவது நிதர்சனமான உண்மை. மேலும் இவர்கள் தண்ணீர் வாட்டர் பவுண்ட் வீட்டில் வைக்கலாம், மீன் தொட்டியை வீட்டில் வைக்கலாம். அந்த மீன் தண்ணீர் சலசலப்பாக இவர்களை பார்த்து வர கேட்டு வர இவர்களுக்கு நல்ல தெளிவும் நல்ல யோகமும் கிடைத்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த காலபுருஷனுக்கு பதினோராம் ராசியான இந்த கும்பராசி ராஜயோக ராசியாக வருகிறது. மேலும் இவர்கள் கரட காயத்ரி மந்திரையும் வர்ண காயத்ரி மந்திரத்தையும் தினந்தோறும் கேட்கும் பொழுது மனதில் சந்தோஷமும் களிப்பும் கிடைச்சி மிகப்பெரும் தனவந்தராக வருவது இந்த சதய நட்சத்திரக்காரர்கள். உண்மை உண்மை உண்மை.